துப்பறியும் நிவேதா டிடெக்டிவ் சிறுகதை. நகைக்கடை அதிபரான அமிர்தலிங்கம் அவரது வீட்டின் ஹாலில் தலையில் கை வைத்தபடி உட்கார்ந்து புலம்பிக் கொண்டிருந்தார். போச்சு, எல்லாம் போச்சு, இருநூற்றி எட்டு சவரன் நகைகள் போச்சு, எந்த படுபாவி உள்ளே வந்து அள்ளி போனான்னு தெரியலையே என்று அழுதார். அவரது மனைவி துர்காவும் மகள் சுவாதியும் அவரை தேற்றிக் கொண்டிருந்தனர். அப்பா, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட வேண்டியதுதானே என்று கேட்டாள் சுவாதி. வேண்டாம்மா, போலீஸ்க்கு போனா இன்னும் வேதனைதான் கூடும் என்றார் அமிர்தலிங்கம். அப்படின்னா நகையெல்லாம் போனது போனதுதானா என்று பயந்து கேட்டாள் மனைவி துர்கா. அப்போது வீட்டுக்குள் சுவாதி என்று அழைத்து கொண்டே உள்ளே வந்தான் சுவாதியின் நண்பன் விஸ்வா. உள்ளே வந்த விஸ்வா ஆச்சரியமாய் அனைவரையும் பார்த்துவிட்டு, என்ன அங்கிள், என்ன ஆச்சு, ஏன் மூன்று பேரும் சோகமாய் இருக்கீங்க, எனி ப்ராப்ளம் என்று கேட்டான். விஸ்வா, எங்க வீட்டுக்குள்ள திருடன் வந்து பீரோ லாக்கரை உடைத்து இருநூற்றி எட்டு சவரன் நகைகளை திருடிட்டு போயிட்டான் என்றாள் சுவாதி. அச்சோ என்று அதிர்ச்சியான விஸ்வா, எப்படி திருடன் உள்ளே வந்தான் என்று கேட்டான். கிச்சன் ஜன்னலை உடைத்து உள்ளே வந்திருக்கான் என்றாள் சுவாதி. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சா என்று கேட்டான் விஸ்வா. நானும் அப்படித்தான் சொன்னேன், ஆனால் அப்பா போலீஸ் எல்லாம் வேண்டாம்னு சொல்றாங்க என்றாள் சுவாதி. ஆமாம் தம்பி, போலீஸ்க்கு போனா நியூஸ் வெளியே போயிடும், அவமானமா போயிடும் என்றாள் மனைவி துர்கா. அப்படின்னா எனக்கு தெரிந்த டிடெக்டிவ் ஏஜென்சி இருக்கு, அவங்க கிட்ட சொல்வோம், அவங்க ரகசியமா கண்டுபிடிப்பாங்க என்றவன் அமிர்தலிங்கத்தை பார்த்து, ஓகேயா அங்கிள், அவங்க கிட்ட சொல்லவா என்று கேட்டான். இது நல்ல ஐடியாதான், அவங்களையே வரச்சொல் என்று அமிர்தலிங்கம் சொன்ன மறுகணமே விஸ்வா தன் மொபைலை எடுத்து கால் செய்தான். அடுத்த இருபது நிமிடத்தில் அமிர்தலிங்கத்தின் வீட்டு முன்பு ஒரு சிவப்பு இண்டிகா கார் வந்து நின்றது. அதில் முன்புற இடது பக்க கதவை திறந்து கருப்பு நிற லெக்கின்ஸ், கிளி பச்சை நிற டாப் பில் மிக அழகாய் இறங்கினாள் நிவேதா. வீட்டுக்குள் இருந்து ஓடி வந்த விஸ்வா நிவேதாவை பார்த்து, ஹாய் நிவேதா என்றான். ஹாய் என்று நிவேதாவும் மரியாதைக்கு சொல்லி வைத்தாள். இப்போது டிரைவர் சீட்டு கதவை திறந்து இறங்கினான் நாற்பது வயது மதிக்கத்தக்க சம்பத் என்ற சம்பா. வாங்க அண்ணா என்று விஸ்வா சம்பாவிற்கு கை கொடுத்து வரவேற்றான். இருவரையும் அமிர்தலிங்கத்திடம் அழைத்துச் சென்றான். வணக்கம் sir, I am Samba, Roja detective agency என்றான் சம்பா. வாங்க உட்காருங்க என்று சோபாவை கை காட்டினார் அமிர்தலிங்கம். இவங்க மிஸ் நிவேதா, கோ டிடெக்டிவ் என்று நிவேதாவை சம்பா அறிமுகப்படுத்தினான். வணக்கம் சார் என கும்பிட்டாள் நிவேதா. வாம்மா உட்கார் என்றார் அமிர்தலிங்கம். சம்பாவும் நிவேதாவும் சோபாக்களில் அமர்ந்தனர். அடுத்த வீடியோவில் நகை கண்டுபிடிக்கப்படும்.